வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையால் அமைக்கப்பட்ட குழு என்று சொல்லப்படுகிற காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு நேற்று, அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களை அக்கட்சியின் தலைமை அலுவலகம் அறிவாலயத்திலே சென்று சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பை வைத்துக்கொண்டு நேற்று மாலை முதலே பல்வேறு மீடியாக்களிலே காங்கிரஸ் இத்தனை சீட்டு கேட்டது, காங்கிரஸ் இவ்வளவு சீட்டு கேட்டது என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சரி, நாம் வந்து அந்த குழு நேற்று முதலமைச்சரை சந்திப்பதற்கு முன்பே நேற்று நாம் வெளியிட்டிருந்த வீடியோவில் சில முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருந்தோம். அதாவது இந்த மாதிரி ஒரு முக்கியமான குழுவை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைமை அதுதானே வெளியிடும், இந்த முறை ஏன் அது வந்து மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் selvaperunthagai அவர்களுடைய அறிவிப்பாக ஏன் வெளிவந்தது? இது மட்டுமல்ல, selvaperunthagai வெளியிடுவதற்கு முன்பாகவே அது பற்றி திரு ப சிதம்பரம் அவர்கள் எப்படி இந்த முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார்? திமுக இதுவரை இந்த குழுவும் அமைக்காத நிலையில் காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு குழு அமைத்து என்ன பயன்? இதெல்லாம் நேற்று நாம் வெளியிட்டிருந்த வீடியோவிலே கேள்விகள் எழுப்பியிருந்தோம். சரி, அந்த சந்திப்பு நடந்தது, அந்த சந்திப்பிலே என்ன நடந்தது என்பது பற்றி இந்த வீடியோவிலே நாம் விரிவாக பார்ப்போம். டெல்லியிலிருந்து அனுப்பப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் tamil nadu மேலிட பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அவர் வந்து நேற்று காலை ஒரு பதினோரு மணி அளவில் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தார். அதாவது அறிவாலயத்துக்கு அவங்க போக போறாங்க. அதுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்து அங்க இருக்கிற மூத்த நிர்வாகிகளிடம் ஒரு ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனையில் என்ன நடந்தது என்பது முதலமைச்சரை சந்தித்த அந்த விஷயத்துக்கு முன்பாக இது முக்கியமான ஒரு ஆலோசனையாக அமைந்தது. அதாவது அந்த அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் டி செல்வம், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, முன்னாள் சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ், பொருளாதார மேதை திரு ஆனந்த் சீனிவாசன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு திருநாவுக்கரசர், இப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள்லாம் சத்தியமூர்த்தி பவனில் நடந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. கிரீஷ் சோடங்கர், சரி என்ன சொல்லுங்க, நம்ம வந்து சிஎம் பார்க்க போறோம், திமுக கட்சி தலைவரை நம்ம பார்க்க போறோம், உங்க கருத்துக்கள்லாம் சொல்லுங்க என்று ஒவ்வொருவராக கிரீஷ் சோடங்கர் பார்த்து கேட்டிருக்கிறார். அப்போது முன்னாள் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் அவர் என்ன சொன்னார்னா, நாம போன சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில வெறும் இருபத்தஞ்சு சீட்டு தான் வாங்கினோம். அன்றைய சூழ்நிலைக்கு நம்ம ஒத்துக்க வேண்டிய வழியா போச்சு. ஆனால் இந்த முறை அப்படி அல்ல, நமக்கு வேறு ஆப்ஷன்கள் இருக்கின்றன, அரசியல் சூழல் மாறி இருக்கிறது. அதனால இந்த முறை நாம் ஆரம்பிப்பதே நாற்பது நாற்பத்தி ஒன்னிலிருந்து தான் நாம் ஆரம்பிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருபத்தைந்து வாங்கியிருந்தாலும் அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் நாற்பத்தோரு இடங்களை வாங்கியிருந்தோம். அதனால நாற்பத்தி ஒன்னுல தான் நம்ம பேச்ச ஆரம்பிக்கணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க என்று கிரீஷ் சோடங்கரே ஒரு வார்த்தையை கேட்டிருக்கிறார். அதற்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் டி செல்வம், விஜய் வந்து ஆன்லைன்லேயே கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறதா நியூஸ்ல வருது என்றும், விஜய் வந்து இப்போது இளைஞர்களிடையே ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறார். குறிப்பாக இளம் பெண்கள், குடும்ப பெண்கள் இவங்கெல்லாம் விஜய் மேல ஒரு அபிமானமா இருக்காங்க என்று டி செல்வம் அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக மூத்த தலைவர் தங்கபாலு அவர்கிட்ட சோடங்கர் கேட்டிருக்காரு, சார் நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போது நாம என்ன டிமாண்ட் வைக்கிறோங்கிறத முதல்ல தெளிவா அவங்கள்ட்ட சொல்லணும். ஆனா இன்றைக்கு அது நடக்குமான்னு தெரியல. நீங்க ஒன் டு ஒன் முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட இதை பத்தி நீங்க தனியா பேசணும். இன்றைக்கு அதுக்கு அவகாசம் இருக்கிறதோ இல்லையோ, இன்னொரு நாளாவது நீங்க அதை பேசணும் என்று தங்கபாலு அவரிடம் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு திரு பீட்டர் அல்போன்ஸிடம் சோடங்கர் கேட்டிருக்கிறார். அப்ப பீட்டர் அல்போன்ஸ் சொன்ன வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் பீட்டர் அல்போன்ஸ் என்பவர் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர் என்ற முத்திரை அவர் மேல பலமாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் பீட்டர் அல்போன்ஸ் நேற்று சோடங்கரிடம் சத்தியமூர்த்தி பவனில் நடந்த கூட்டத்தில் பேசும்போது, இந்த முறை காங்கிரஸ் கட்சி நாம தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம வந்து மீண்டும் பிழைக்கவே முடியாது. தமிழக வெற்றி கழகம் அவங்க தலைமையில ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, திமுக தலைமையில ஒரு கூட்டணி, இப்படி இருக்கும். தேர்தலுக்கு பிறகு அதிமுக அணியும் விஜய் அணியும் தேர்தலுக்கு பிறகு, அதாவது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒன்று சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால நம்ம எல்லாத்தையும் எல்லா ஆப்ஷனையும் தீவிரமா ஆராயணும். விஜய் தரப்புக்கு சில எண்ணிக்கை கிடைத்தால் கூட அது தேர்தலுக்கு பிறகு அதிமுக, அதாவது திமுக எதிர்ப்பு அணிக்கு தான் அது பயன்படும். அதனால தேர்தலுக்கு பிறகு அதிமுகவும் விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதனால இந்த முறை நாம் ஏற்க இதுவரை செய்த காங்கிரஸ் கட்சி இதுவரை நடந்த தேர்தல்களில் செய்த தவறுகளை எண்ணி பார்த்து இந்த முறை தப்பு செய்யாம இருக்கணும், இல்லைன்னா காங்கிரஸ் கட்சி ரோட்ல தான் நிக்கணும் என்று பீட்டர் அல்போன்ஸ் சற்று ஆவேசமாக சொன்னார் என்று சொல்கிறார்கள். அதே போல காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் கீழானூர் ராஜேந்திரன் அவர்கிட்ட சோடங்கர் கேட்டிருக்காரு. அப்போ வந்து அவர் சொல்லியிருக்காரு, இளைஞர்கள்ல பெரும்பாலான இளைஞர்கள் விஜய் பக்கம் தான் இருக்காங்க, நான் போற இடங்கள்லாம் விஜய் பத்தி தான் பேசுறாங்க, அதனால விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது என்று கீழானூர் ராஜேந்திரன் பேசியிருக்கிறார். அப்போ பக்கத்துல அமர்ந்திருந்த காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, அண்ணா ஏன்னா அவர் ஏன்னா இப்படி குழப்பி விடுறீங்க என்று கீழானூர் ராஜேந்திரனை பார்த்து செல்வ பெருந்தகை கேட்டிருக்கிறார். அதே போல ஆனந்த் சீனிவாசன் அவர்கள்ட்ட கேட்டிருக்கிறாரு சோடங்கர். அப்போது ஆனந்த் சீனிவாசனும் எங்கே போனாலும் இளைஞர்களும் முதல் தலைமுறை வாக்காளர்களும் விஜய்கிட்ட இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளுக்கு என்ன மரியாதை கொடுக்குது, நமக்கு எவ்வளவு சீட் கொடுக்குது அப்படின்றத பொறுத்து தான் இந்த முடிவுலாம் நீங்க எடுக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படியாக பரந்துபட்ட ஆலோசனையை முடித்த பிறகு அவர்களிடையே கிரீஷ் சோடங்கர் அமர்ந்தபடியே சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார். அதாவது, நான் tamil nadu காங்கிரசின் மேலிட பொறுப்பாளராக இருக்கிற இந்த நிலைமையில, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் பொறுப்பாளராக இருந்திருக்கலாம், ஆனால் நான் இருக்கும் வரை என்னுடைய கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்களுடைய மனநிலைக்கு எதிராக போக மாட்டேன். அதனால டெல்லி என்ன நினைக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசிருக்கீங்களா என்று selvaperunthagai உள்ளிட்ட சிலரை பார்த்து சோடங்கர் கேட்டிருக்கிறார். உங்க வீட்டில் உங்களோட அடுத்த ஜென்ரேஷன், அவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் மகன் மற்றும் பேர பேத்திகள்கிட்ட, சில பேர்ட்டுக்கு வந்து பேரன் பேத்திகள் கூட வாக்களிக்கும் வயதுக்கு வந்திருக்கலாம், அவர்கள்ட்ட நீங்க இன்றைய அரசியல் பத்தி நீங்க பேசிருக்கீங்களா, இந்த ஜென்ரேஷன் என்ன நினைக்குது அப்படின்னு நீங்க அவர்கிட்ட பேசிருக்கீங்களா என்று சோடங்கர் கேட்டிருக்கிறார். என்ன இவர் இப்படி கேட்கிறாரே என்று selvaperunthagai உள்ளிட்டவர்கள் எல்லாம் சற்று யோசித்துக் கொண்டிருந்த அந்த நிலையில்தான் அறிவாலயத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. முதலமைச்சர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, நீங்க வந்துடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையடுத்து இந்த ஆலோசனை கூட்டத்தை அப்படியே முடித்துக்கொண்டு கிரீஷ் சோடங்கர் தலைமையிலே அந்த ஐந்து பேர் கொண்ட குழுவினர் அறிவாலயத்துக்கு சென்றார்கள். அறிவாலயத்திலே முதலமைச்சரை சென்று சந்திக்கிறார்கள். சுமார் பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான் அந்த சந்திப்பு நடக்கிறது. வந்த அனைவருக்கும் காஃபி கொடுத்து உபசரித்திருக்கிறார்கள் அறிவாலயத்தில். முன்னெல்லாம் வடை கொடுப்பாங்களாம், இப்ப வடை இல்லை, பிஸ்கட் கொடுத்துருக்காங்க. அதாவது உடன்பிறப்பேவா என்ற நிகழ்ச்சியை திமுகவிலே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அதனால கிட்டத்தட்ட இது வரைக்கும் முதலமைச்சர் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதி நிர்வாகிகளை சந்தித்து முடித்து விட்டார். அவர்களுக்காக அறிவாலயத்தில் பிஸ்கட்டுகளை மொத்தமாக வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பிஸ்கட்டுகளில் காங்கிரஸ் கட்சியினருக்கும் கொடுத்து வரவேற்றிருக்கிறார்கள். காஃபி சாப்பிட்டுருக்காங்க, பிஸ்கட் சாப்பிட்ருக்காங்க. அப்போ வந்து கிரீஷ் சோடங்கர் முதலமைச்சரை பார்த்து நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு. முதலமைச்சரும் அவரை பார்த்து நீங்க நல்லா இருக்கீங்களா, தலைவர்கள்லாம் நல்லா இருக்காங்களா என்று கேட்டிருக்கிறார். அப்போது என்ன ரொம்ப முன்னாடியே நீங்க வந்துட்டீங்களே என்று முதலமைச்சர் கேட்டிருக்கிறார். இதை தவிர வேறு எந்த பேச்சும் நடக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் வெளியே வந்த selvaperunthagai அவர்கள் இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, கிழக்கு தெற்கு வடக்கு மேற்கு அப்படின்லாம் செய்திகள் வந்துச்சு, அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி நாங்கள் திமுகவுடன் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்கிற உறுதியாக சொல்கிற அளவுக்கு இந்த சந்திப்பு நடந்திருக்கு என்று selvaperunthagai சொன்னார். அப்போது நிருபர்கள் அவரிடம் சீட்டு எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து கொண்டே வருகிறது என்று கேட்டபோது, அதை பற்றிலாம் இப்ப எந்த இப்ப எதுவும் பேசல, அவங்க முதல்ல குழு போடட்டும், அப்புறம் தானே நாங்கள் அந்த குழுவிட்ட பேச முடியும் என்று selvaperunthagai நேற்று செய்தியாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறார். இந்த சந்திப்பை முடித்த கையோடு கிரீஷ் சோடங்கர் மீண்டும் சத்தியமூர்த்தி பவனுக்கு கூட வரவில்லை. அப்படியே வெளியே ஹோட்டலில் லஞ்சை முடித்துவிட்டு டெல்லி புறப்பட்டு விட்டார் என்று காங்கிரஸ் வட்டாரத்தில் சொல்கிறார்கள். இந்த விஷயத்துல அறிவாலய சந்திப்பு, அதற்கு முன்பு நடந்த சத்தியமூர்த்தி பவன் சந்திப்பு, இந்த ரெண்டு சந்திப்புகளிலும் நடந்தது இதுதான். இது திமுக எப்படி எடுத்துக்குது, திமுக இதற்கு எப்படி ஒரு மதிப்பு கொடுக்கிறது என்பதற்கு சில ரீட் பிட்வீன் the lines என்று சொல்வார்கள். அதே போல ஒரு நமக்கு சில சாட்சிகள் இருக்கின்றன. அதாவது இந்த சந்திப்பு பற்றி இன்றைக்கு டிசம்பர் நாலாம் தேதி திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியில் ஒரு படம் போட்டு செய்தி வந்திருக்கிறது. அதுல என்ன சொ அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, கழகத் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களை நேற்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள குழு உறுப்பினர்கள், கூட்டணி என்ற வார்த்தை முரசொலியில் இடம்பெறவில்லை. இதை நீங்க உன்னிப்பாக கவனிக்கணும். கிரீஷ் சோடங்கர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள குழு உறுப்பினர்கள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் selvaperunthagai, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் ஹெக்டே, ஆல்வா, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார்கள். இந்த நிகழ்வின் போது கழக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, செய்தி தொடர்புத்துறை தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் ஆகியோர் உடனிருந்தனர் என்றுதான் முரசொலியிலே இன்று பதிவாகியிருக்கிறது. அதாவது முரசொலி திமுக இதை எவ்வாறு அணுகுகிறது என்றால், கூட்டணி குழு என்று பார்க்கவில்லை, காங்கிரஸ் குழு என்றுதான் பார்க்கிறது என்பதுதான் இந்த முரசொலி குறிப்பிலிருந்து நம்மால் உணர முடிகிறது. இதற்கு இன்னொரு வலு சேர்க்கிற இன்னொரு விஷயம், சந்திப்பு நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகிவிட்ட நிலையில் முதலமைச்சருடைய சோசியல் மீடியா பக்கத்துல இதுவரை அந்த படங்கள் பதிவேற்றப்படவில்லை, அந்த செய்தி பதிவேற்றப்படவில்லை. அது திமுக தலைவருடைய எக்ஸ் தளமாக இருக்கட்டும் அல்லது அவருடைய ஃபேஸ்புக் பக்கமாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியுடைய குழு தன்னை சந்தித்தது பற்றி அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல இல்லை. இதிலிருந்து டெல்லிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சிக்னலை கொடுக்கிறார் என்பதை ஓரளவு புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு உங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.